ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த மல்லி இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு மனசில் பெரிய தியாக செம்மல் நினைப்புங்க. அப்படியே அவள் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்குறாங்க, அப்படியே அவள் கன்னத்தில் சப்பு சப்புன்னு நாலு வைக்கலாம் போல இருக்கும். அந்த அளவுக்கு டென்ஷனாக இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஒன்று அழுறது, இல்லாட்டி ஏதாச்சும் தியாகம் பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறது. இந்த முறை வீட்டை விட்டு மட்டும்தான் கிளம்பல. ஆனால் அவள் பண்ண வேலை இருக்கே, பயங்கரமான வேலை. அது என்னென்னா, இந்த விஜய்க்கும் அந்த ரேணுகாவுக்கும் கல்யாணம் ஆனப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க இல்லையா, அது கிடைக்கல. அதனால் ஒரு ஃபோட்டோவை எடுத்து யூடியூப்பில் ஆச்சு யூடியூப்பில் நெட்டில் அந்த ஃபோட்டோவில் இந்த லூஸ் இருக்கே, இந்த லூஸு லூசுன்னு சொல்லக்கூடாது, அவங்க மனநிலை சரியில்லாதக்கிறாங்க இல்லையா அந்த ரேணுகா, அவங்க முகத்தையும் விஜயோட முகத்தையும் அந்த கல்யாண ஃபோட்டோவில் வச்சிடுறாங்க. அதை பார்த்தா இவன் இந்த விஜய்க்கு எப்பா எதுக்கு தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோளோ தெரியல சாமி, நான் வந்து இவளை வேணான்னு சொன்னேன்னா இல்லை ஏதாச்சும் சொன்னேன்னா இவளையும் எதுக்காக அதிக பிரசன்டேத்தனம் பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே டூயட் பாட ஆரம்பிச்சிடறாரு நம்ம விஜய். கொஞ்ச நாள் போது இன்னும் டீப் ஆயிட்டாரு இந்த ரேணுகா கிட்ட. அந்த ரேணுகாவை விட்டு பிரியவே மாட்டேங்கிறாரு இந்த விஜய். தூங்குறப்பையும் சரி சாப்பிட்றப்பையும் சரி ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு அவ பின்னாடியே சுத்திட்டு இருக்க ரேணுகாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே ஞாபகம் வருது. அது மூலியமா இந்த ரேணுகா என்ன பண்றான்னா, முதல்ல இந்த வீட்டை விட்டு நம்ம போகணும், அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னா இந்த ரேணுகா வந்துக்கிட்டு எப்படியாச்சும் நம்ம விஜய் வீட்டை விட்டு கூட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க, அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க பெரியம்மா இருக்காங்க இல்லையா, மல்லியோட பெரியம்மா, அவங்க வந்துக்கிட்டு என்ன தம்பி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த ரேணுகாவை கூட்டு வந்து வீட்டில் வச்சிருக்கீங்க, அப்போ இந்த மல்லியோட கதி அப்படின்னு சொல்ல மல்லியை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் பேசல இந்த விஜய். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நீ எதுக்கும் கவலைப்படாதீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு என் ரேணுகாவை நான் தனியாக கூட்டு போயிடுறேன், தனியாக வீடு எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அந்த இடத்துல தூக்கி வாரி போடுறது நம்ம மல்லிக்கு. ஏன்னா மல்லியை பற்றி அங்கே கவலையே படல, மல்லியை பற்றி தான் அங்கே பேச்சே பேசினாங்க உங்க பெரியம்மா. ஆனால் அதுக்கான பதில் எதுவுமே அவர் சொல்லாத ரேணுகாவை மட்டும் கூட்டு போறேன்னு மட்டும் சொல்லிட்டாரு. இதை பார்த்த நம்ம மல்லி கதறி கதறி உட்காந்து அழுதுட்டு இருக்க, நீ எதுக்கும் கவலைப்படாத மல்லி, இப்போ புரிஞ்சுதா அப்படின்னதும், ஆமாம் பெரியம்மா, என்னை பற்றி அவர் எந்த வார்த்தையும் பேசல, ரேணுகாவை மட்டும் கூட்டு போயிருன்னு சொன்னாரே தவிர என்னை பற்றி ஏதாச்சும் பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அதுக்கப்புறம் அவள் கதறி கதறி அழுததே அவளோட வேலையாக போச்சு. அதுக்கப்புறம் என்ன, மறுபடியும் அவள் அழுறதை ஸ்டார்ட் பண்ணிட்டா. திரும்ப ரூமில் போய் கதவை சாத்திக்கிட்டு பாத்ரூமில் பைப்பை திருப்பி விட்டுட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. ஐயோ இந்த மல்லி ஏன்னா இப்படி எப்போ பார்த்தாலும் அழுறதுக்கு ஆரம்பிச்சிடாலும் தெரியல, கொஞ்சமாச்சும் சிரித்து ரொமான்ஸ் பண்ணி ஏதோ பேசிக்கிட்டாவது இருந்தாவது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தால் நல்லா இருக்க சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், யாராச்சும் ஒருத்தர் எந்த நேரம் அழுதுகிட்டே இருந்தால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமா? கொஞ்சமாச்சும் கலகலன்னு சிரிச்சின்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே சிரிக்கலாம் கூட பேசிட்டோ அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டோ சிரிச்சிட்டோ இருந்தால் தான் பார்க்கறதுக்கு முக லட்சணமாக இருக்கும். அதை விட்டுட்டு எந்த நேரம் ஒரு உருன்னு இருக்கிறது, இல்லைன்னா அழுதுன்னு இதெல்லாம் பார்த்துருந்தா நல்லா இருக்குது. எதுக்கு தான் இந்த விஜய் வந்து இப்படி பண்ணுறாரு தெரியல. அதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரியே ஒரு நாள் சண்டை வர ஆரம்பிச்சது. வெண்பாவை அடிக்க கை ஓங்குறாங்க இந்த ரேணுகா. அதை பார்த்தா நம்ம மல்லி இருந்துக்கிட்டு எதுக்காக அவளை அடிக்கிறீங்க, நீங்க யார் அவளை அடிக்கிறதுன்னு இவங்க கேட்க, உடனே நம்ம ரேணுகா வந்துக்கிட்டு நான் பெத்த பொண்ணு, நான் அடிப்பேன் உதைப்பேன் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ யார் அதை கேட்கறதுக்கு அப்படின்னு ரெண்டு பேருக்கும் பயங்கரமா சண்டை வந்தது. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு உள்ள வந்தா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நீ யார் அதை சொல்றதுக்கு, அவ பெத்த பொண்ணு அவ அடிப்பா என்ன வேணாலும் பண்ணுவா, நீ எங்களுக்குள்ள குறுக்க வராத அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜய் இருந்துக்கிட்டு பயங்கரமா சொல்லி விட்டுறான். என்னடா இது, இந்த விஜய் இப்படி பேசிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவம் வருது நம்ம மல்லிக்கு. ஏன்னா இத்தனை நாளா அந்த ரேணுகா பக்கமே பேசிட்டு இருந்தான் இந்த விஜய், ஆ இப்ப பார்த்தா அவ பக்கமே முழுசா சாஞ்சிட்டான். அட பாவி சண்டாளா, ஏன்டா இப்படிலாம் பண்ற, உன்னா போய் நல்லவன் நினைச்ச மத்தியா, என்ன செருப்பாலே அச்சுக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் கதறி கதறியால இனிமே உங்க வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன், யாருக்கும் நான் தொந்தரவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படுப்பவி பையன் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த ரேணுகாவையும் இன்பம் கூட்டு வெளியே போயிட்டான், வேற வீட்டுக்கு போறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுல ரொம்ப கஷ்டப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி தான். அவளுக்கு என்ன பண்றதுனே புரியல. ஐயோ போறாங்களே போகாதீங்கன்னு சொல்ல முடியல, அவங்க இங்கே இருந்தாலும் சண்டை தான் பெருசாகும். சரி போன்னு சொல்லி விட்டா அதுக்கப்புறம் நம்ம பக்கமே வரமாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கொஞ்சம் கரிசனத்தோட இருந்தா ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கான் அந்த விஜய். அவனை அடிச்சு மூஞ்ச உடச்சி அப்படியே மூக்குல ரத்தம் வர வைக்கணும், அந்த அளவுக்கு கோவம் வருது. ஆனா என்ன பண்றது, பாவமா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொ பொறுத்து போனா கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்கான். சரி போட்டோம், என்ன பண்றது, எங்க போனாலும் திரும்ப இங்க தானே வந்தாகணும், அப்பா கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்காங்க மல்லி. எத்தனை நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு தான் ஓவரா ஆடினாலும் ஒரு நாள் என் கையில மாட்டாமையா போயிடுவேன், அன்னைக்கு பர்ற ஜூஸ் புளிஞ்சிடறான் மாவனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல உக்காந்துக்கிறாங்க நம்ம மல்லி. ஆனாலும் அது எதையும் அவன் காதுல வாங்கிக்காம பைத்தியக்காரமா இந்த பக்கமும் அந்த பக்கம் திரிஞ்சுன்னு இருக்க, உனக்கு இருக்குடா கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பல்ல கடிச்சுன்னு அமைதியாக உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.